குலசேகரப்பட்டினத்திலிருந்து அடுத்த ஆண்டு முதல் ராக்கெட் ஏவப்படும் என இஸ்ரோ தலைவர் நாராயணன் பேட்டி. ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மைய ராக்கெட் ஏவுதளத்திற்கு அடுத்தபடியாக தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரன்பட்டினத்தில் நாட்டின் இரண்டாவது ராக்கெட் ஏவுதளம் அமைக்க இடம் தேர்வு செய்யப்பட்டது. 986 கோடி மதிப்பீட்டில் பல்வேறு கட்டுமான பணிகளுக்காக 2233 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தும் பணிகளானது நடந்து வந்தது. இந்த பணிகள் நிறைவடைந்ததை அடுத்து கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டினார். இதையடுத்து கடந்த 6 மாதமாக ராக்கெட் ஏவுதளம் அமைக்கப்பட உள்ள இடத்தில் உள்கட்டமைப்புகள் பணிகள் தீவிரமாக நடந்து வருகிறது. இந்நிலையில் நேற்று ராக்கெட் ஏவுதளம் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. 100 கோடி மதிப்பில் இந்த பணிகள் நடைபெற உள்ளது. விழாவில் இஸ்ரோ தலைவர் நாராயணன் கலந்து கொண்டு ராக்கெட் ஏவுதளம் அமைக்கும் பணிகளுக்கான அடிக்கல்லை நாட்டினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இன்று இந்திய விண்வெளி நாளில் மிக முக்கிய நாள். குலசேகரப்பட்டினத்தில் 33 கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. மிக முக்கியமானது ராக்கெட் லான்ச் எனப்படும் ராக்கெட் ஏவுதளமாகும். இதற்கு இடம் வழங்கிய தமிழக அரசுக்கும் தமிழக முதலமைச்சருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த ஆண்டுக்குள் குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் அமைக்கும் அனைத்து பணிகளும் நிறைவடைந்துவிடும். அடுத்த ஆண்டு நவம்பர் மாதத்தில் குலசேகரப்பட்டினத்திலிருந்து ராக்கெட் விண்ணில் ஏவப்படும். முதலில் சோதனை முறையில் ஒரு சிறிய ரக ராக்கெட் ஏவ திட்டமிடப்பட்டுள்ளது. இதனை சிறிய அளவிலான ராக்கெட் என நினைக்க வேண்டாம். இது 500 கிலோ எடை கொண்டதாகும். இங்கிருந்து மாதத்துக்கு 2 ராக்கெட்டுகள் வீதம் ஆண்டுக்கு 24 ராக்கெட்கள் வரை ஏவ திட்டமிடப்பட்டுள்ளது என்று கூறினார்.